Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, நம் பெற்றோர்கள் ATM கார்டு அல்ல. மனைவி இறக்கும்போது அந்த கணவனுக்கு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் அனைவருமே அவரை மறுமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தியும் அவரால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவே இல்லை. என் மனைவி அவள் நினைவாக எனக்கு ஒரு மகனை விட்டு கொடுத்துட்டு போயிருக்கா. அவனை வளர்த்து ஆளாக்குவது ஒன்றே இனி என்னுடைய வேலை. அவன் சந்தோஷத்தில் அகமகிழ்ந்து அவன் வெற்றியில் நான் திளைத்திருப்பது எனக்கு போதும். அவனுக்காக தான் நான் வாழப்போறேன். இன்னொரு துணை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு அந்த அப்பா. வருடங்களும் உருண்டு ஓடியது. மகன் வளர்ந்து பெரியவனானதும் தன் வீட்டையும் வியாபாரத்தையும் மகன்கிட்ட எழுதி கொடுத்து விட்டு ஓய்வு பெற்றாரு அந்த அப்பா. மகனுக்கு திருமணமும் செய்து வைத்து அவர்களுடையே தங்கியும் விட்டாரு அவங்க அப்பா. ஒரு வருடம் போனது. ஒரு நாள் வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சமாக சீக்கிரமாக காலை உணவு உண்ண மருமகள் கிட்ட ரொட்டியில தடவுன வெண்ணெயை தருமாறு கேட்டாரு. மருமகளோ வெண்ணெய் தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லிவிட்டா. மகன் அதை கேட்டு தானும் உணவருந்த உட்கார தகப்பன் வெறும் ரொட்டி துண்டை மட்டும் சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பினாரு. மகன் உணவருந்தும் போது மேஜையில வெண்ணெயை கொண்டு வந்து வச்சா மனைவி. ஒன்னும் பேசாம மகன் தன் வியாபாரத்துக்கு புறப்பட்டான். அந்த வெண்ணெயை பற்றி சிந்தனையே அந்த நாள் முழுவதும் அந்த மகனோட எண்ணத்துல ஓடிக்கொண்டே இருந்தது. மறுநாள் காலையில தன்னோட அப்பாவை அழைத்தான். அப்பா வாங்க, நாம வக்கீலை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னான். ஏன், எதுக்காக அப்படின்னு கேட்டாரு அந்த அப்பா. நானும் என் மனைவியும் வாடகை வீட்டுக்கு குடி போக போறோம். என் பெயர்ல எழுதிய அனைத்தையுமே உங்கள் பெயருக்கே நான் மாற்றி கொடுத்துட்றேன். இந்த வியாபாரத்திலையும் இனி நான் உரிமை கொண்டாட மாட்டேன். மாசம் மாசம் சம்பளம் வாங்கும் சராசரி தொழிலாளியாகவே நான் இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னான் அந்த பையன். அவர் அதிர்ச்சியானாரு. அவர் அந்த பையன்கிட்ட, ஏன்பா என்னாச்சு, என்ன பிரச்சனை, ஏன் இந்த திடீர் முடிவு அப்படின்னு அவர் கேட்டாரு. இல்லப்பா, உங்க மதிப்பு என்னன்னு என் மனைவிக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் வந்து விட்டது. சாதாரண வெண்ணெய்க்காக நீங்க கையேந்தும் நிலை இப்போ வந்ததை நினைச்சு நான் ரொம்பவே வருத்தப்படுறேன். ஒரு பொருளை பெறுவதில் உள்ள கஷ்டத்தை அவ உணர வேண்டும். மறுப்பு சொல்லிடாதீங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டான் அந்த பையன். அந்த அப்பாவோட கண்கள்ல கண்ணீர் தாரத்தாரையா ஓட ஆரம்பிச்சது. பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு ATM கார்டாக இருக்கலாம். ஆனா பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் எப்பவுமே ஒரு ஆதார் கார்டாக, அதாவது அடையாள அட்டையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கதையுடைய கருப்பொருள். பெற்றவர்களை மட்டும் எப்பயுமே புறக்கணிச்சிடாதீங்க. அவர்கள் இல்லாம உங்களுக்கு அடையாளம் அப்படிங்கிறதே கிடையாது அப்படிங்கிறத நீங்க மனப்பூர்வமா உணர வேண்டிய தருணம் தான் இந்த கதை சொல்ற நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.